சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின் வாங்குவதில்லை என்கிற நித்திய உடன்படிக்கையை அவர்களே அவர்களோடே பண்ணி. ஆமென். கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நம்மளுக்கு நன்மை செய்வதை விட்டு கர்த்தர் என்ன செய்ய மாட்டாராம்? பின்வாங்க மாட்டாராம். அதாவது தொடர்ந்து உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் நன்மை செய்து கொண்டே இருப்பேன் என்று கர்த்தர் நம்மளுக்கு இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். ஆனால் பாருங்களேன், நித்திய உடன்படிக்கையாக இதை ஸ்தாபிக்கிறாராம். அப்படின்னா எப்பவுமே மாறாத ஒரு உடன்படிக்கை. கர்த்தர் நமக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு மாறாத உடன்படிக்கையாய் இந்த உடன்படிக்கையை நம்மளோடு ஏற்படுத்துகிறார். எவ்வளோ பெரிய உடன்படிக்கை பார்த்தீங்களா? அவர் வந்து நம்மளுக்கு நன்மை செய்வதை விட்டு பின்வாங்கவே மாட்டாராம். இதை வந்து ஒரு நித்திய உடன்படிக்கையாக என்ன செய்கிறார்? உங்களோடு கூட தேவன் ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர்கள் என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு எனக்கு பயப்படும் பயத்தை அவர்கள் இருதயத்தில் வைத்து. ஆமென். பாருங்க, எல்லா பிளெஸ்ஸிங்ஸுமே கண்டிஷனோட சேர்ந்து தான் வரும். அப்படி கண்டிஷனோட சேர்ந்து வருகிற ஒரு பிளெஸ்ஸிங் தான் இந்த பிளெஸ்ஸிங்கும். கர்த்தர் என்ன செய்கிறார்னா, நமக்கு நன்மை செய்வதை விட்டு அவர் பின்வாங்குகிறது இல்லை. அதே நேரத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளுகிற நாம் அவரை விட்டு போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கர்த்தர் கவனமாக இருக்கிறார். அவரை விட்டு போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கு பயப்படுகிற ஒரு பயத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்து நம்மை ஆசிர்வதிக்கிறாராம். ஆமென். பாருங்களேன், நம்ம அவருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழும்போது மட்டும்தான் என்ன செய்வோம்னா, அவருக்குள்ள நம்மளால் என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். இல்லாட்டினா நம்ம இஷ்டம் போல் நம்ம எல்லாத்தையும் செய்ய ஆரம்பித்து விடுவோம். நம்முடைய இருதயத்துக்கு எப்படியெல்லாம் தோன்றுகிறதோ அப்படிலாம் நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்னா செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம அப்படிதானே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். நமக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதையெல்லாம் செய்து கொண்டு தானே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனால் இப்போ ஆண்டவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கர்த்தர் நம்மிடத்துல எதை கொடுப்பாராம்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்முடைய இருதயத்தில் கொடுத்து, பயம்னா அப்படியே பயந்து நடுங்கிறது கிடையாது, அவரை நேசிக்கிறது நிமித்தமாக நமக்குள்ள அவர் மேலே உண்டாகிற அந்த பயபக்தியை தான் அந்த சொல்லு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அவருக்கு பயப்படுற பயத்தை நம்ம இருதயத்தில் வைத்து என்ன செய்வாராம்? நம்ம அவரை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த பயத்தை வைத்து நமக்கு நன்மை செய்வதை விட்டு பின்வாங்காமல் என்ன செய்வாராம்? நன்மை செய்வேன் என்று நித்திய உடன்படிக்கையாக இன்றைக்கு ஏற்படுத்துகிறார். ஆமென். அப்போ அந்த நித்திய உடன்படிக்கைக்குள்ள நம்மளும் என்ன செய்யணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படின்னா கர்த்தருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை, அவரை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை வாழ நாம் நமக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, உமக்கு பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, உமக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, உம்மை விட்டு விலகாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கை கர்த்தராகிய தேவரீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்து எங்களுக்கு நீர் நன்மை செய்வதை விட்டு பின்வாங்குவதில்லை என்ற நித்திய உடன்படிக்கை எங்களுக்கு ஏற்படுத்தி இந்த நாளில் கொடுத்திருக்கிற உங்களுடைய தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. அமேன்.